We have uh, normal gender bench five. So all of them are working in Apollo.
Cataract operation வர முடியாது, நேற்று போயிருந்தேன், வர முடியல. என்ன என்ன விலைக்கு அம்மா வந்து சொல்லிட்டு போன்ல வந்து நான் இன்னொரு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ராஜேந்திர சார் ஐஏஎஸ் எக்ஸ் ரிட்டையர்ட், அவரும் வரேன் இருக்காரு, தூத்துக்குடியிலிருந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ எல்லாம் வராங்க. பட் அந்த டைம் வந்து கேட்ப பண்ண முடியல. இந்த டைம் தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு முகூர்த்த நாளா இருக்கிறதால நமக்கு ஒண்ணுமே பண்ண முடியல. அம்மா அவங்க அவங்கள வந்து டெல்லியில முதல்ல கூப்பிடுறதுக்காக வேண்டி போயிட்டு ரெண்டு வாட்டி சாப்பிட்டு அட்வொகேட் அவங்க ரெண்டு ட்ரை பண்ணோம். வழியில டூ ஹவர்ஸ் டிராபிக்ல மாட்டேன். அப்புறம் எனக்கு இங்க வர வேண்டியது நான் உடனே இங்க வந்துட்டேன்.
ஆமா, கேமரா உடஞ்சு போயிடும்.
அந்த சாரி மேடம், வந்து பார்க்கவே முடியல அவங்களால. அப்புறம் சார் இருக்காரு, சந்திரசேகர் சார், அவர் வந்து ஐஜி, ரிட்டையர்டு ஐஜி சார். ரொம்ப அதாவது ரொம்ப சிம்பிள் அண்ட் பெஸ்ட். ஏன் நீங்க எந்த அதாவது ஃபோன் பண்ணினா உடனே ரெஸ்பான்ஸ் இருக்கும், எந்த நேரமா இருந்தாலும். அவங்க வந்து ஸோ அவங்க வந்து நான் போய் பார்த்தேன், நீலாங்கரையில் தான் அவங்க இது வீட்டுக்கே வர சொன்னாரு. நான் போய் பார்த்து இன்வைட் பண்ணேன். வந்துருவாங்க சார், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அவங்க. நான் சொன்னேன், இல்லை வருவாங்க சார், என்ன எப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அவங்கள இதை ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கே தான் பார்க்குறேன் இவங்களை. ஸோ நான் பார்க்காமலே அவங்க வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து வராங்க. நமக்கு அப்படி ஒரு ஒரு அம்மா கிடைச்சிருக்கிறது பெரிய பாக்கியம் தான் நினைக்கிறேன். ஸோ வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்புறம் சங்கர் சார், முகுந்தன் சார், அவரை அவரை பத்தியும் சொல்ல வேண்டியதில்லை, தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
அவர் அவர் தான் நல்லி குப்புசாமி செட்டியார் ஃபோன் பண்ணி சொல்லி நீங்க வாங்க சார் அப்படின்னாரு. அதை ஃபிக்ஸ் பண்ணி வர முடியலன்னு சொல்லிட்டு கடைசியில தான் ஆயிடுச்சு. அந்த இதுவும் இம்மிடியட்டா அந்த ப்ரோக்ராமும் பண்ண முடியாம அவர் வர முடியாம போயிடுச்சு. பட் அதுவும் ஒரு இதுதான். அப்புறம் ராம்சங்கர் சார், அவரும் சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட் சார் ரொம்ப ஹெல்ப்ஃபுல். அதாவது அது என்ன சொல்லுவாங்க, இவர் வந்து எனக்கு தம்பி மாதிரி, அவரை வந்து பையன் மாதிரி. என்ன சொ- நான் சொல்லாமலே அவரை எல்லா எல்லாத்தையும் பண்ணிடுவாரு. ஸோ இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணி அவர் தான் பண்ணாரு. அப்புறம் ராமசுப்ரமணியம் அவரை எங்க பண்ணாரு அவர் என்ன சார் அவர் அவரும் ஸோ இவங்க எல்லாம் ப- ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. ஸோ ஆர்கனைஸ் பண்றதுக்காக வேண்டி என்ன எங்க போயிட்டீங்க சார்? ஸோ அவரும் நல்லா ஹெல்ப் பண்ணாரு. எல்லாம் இனிமே இவங்கள தான் முக்கிய ஆட்களை தான் கூப்பிட்டு வர்றதுக்கு. ஸோ அதிக நேரம் எடுத்துக்க வேண்டாம்னா இன்னைக்கு பூரா உங்களுக்கு ப்ரோக்ராம் காலையிலேருந்தே ப்ரோக்ராம் இருக்கு. அதனால தான் பன்னெண்டு மணிக்கே வச்சிருக்கோம் சார். நான் ஜாஸ்தி டைம் எடுத்துக்கல, முடிச்சிடுறேன். முடிச்சேன்னா so please welcome address by is my brother only, is also he's come.
Uh, எல்லாருக்கும் நமஸ்காரம். Uh, On this auspicious day of inauguration of uh, Apollo Dental Clinic, I would like to welcome all of you and uh, my privilege to welcome Madam Honorable M P and uh, Mister Mukundan, as well as Supreme Court lawyer and everyone. Uh, I would, I, we are very thankful to you for being present here and bless the kids. Thank you, ma'am.
So madam and ஆசீர்வாதம் பண்ணுங்க குழந்தைகளுக்கு.
இந்த அருமையான பல் மருத்துவமனை துவக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அன்பிற்குரிய அஹ், ஸ்ரீ முகுந்தன், ஜெனரல் செக்ரட்டரி, டெல்லி தமிழ்ச்சங்கம், Ramashankar Raja, Secretary, Delhi Tamil Advocates Association, Ramasubramanian, Advocate, Supreme Court of India, இந்த மருத்துவமனையினுடைய இயக்குனர்கள் டாக்டர் வைபவ், டாக்டர் தீபலக்ஷ்மி, இங்கு வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்க இயலாமல் இருந்தாலும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற doctor Nalli Kuppuswamy Chetty, and who is going to come and grace the occasion, என்னுடைய அன்பிற்குரிய பிரதர் ராஜேந்திரன் ஐஏஎஸ். முன்பாக ஆர்வமோடு இவர்களுடைய இந்த முயற்சிக்கு வாழ்த்த வந்திருக்கின்ற, அவர்களோடு உறுதுணையாக இருக்கின்ற பார்வையாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வைபவ் அண்ட் தீபலட்சுமியினுடைய பெற்றோர் என்று நான் நினைக்கின்றேன். இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். There's a saying in English that smiling is the only curve that sets everything straight. And here are two people, dental surgeons, who have taken up this initiative to set the smiles of people, not only in a very beautiful way, but in a very healthy way. Beauty long ago has been associated only on surface level, but we have come a long way from that, and now we all know that it is synonymous with health, especially your dental and oral hygiene is very, very important. உங்களுடைய பற்கள் வெறும் அழகிற்கான ஒரு விஷயமாக மட்டும் அல்லாமல் ஆரோக்கியத்திற்கான ஒரு விஷயமும் என்பதை கையிலே எடுத்து இந்த பகுதியிலே ஒரு அருமையான அப்பல்லோ டென்டல் ஹெல்த் கிளினிக்கை இவர்கள் துவங்கி இருக்கிறார்கள். I'm so happy to see young doctors taking up this initiative, and my hearty congratulations to the loving couple, and I'm wishing them all the very best. And we can all smile, hopefully bright, from this morning onwards, because we are going to endow ourselves into such lovely responsible hands. And wishing you all the best, and I'll definitely refer the clientele, whoever asks me, to this hospital. And definitely I think it's situated on the main road, but still it's a happy thing that you're catering to this side of the people. So that way, I'm wishing you all the best, and I'm thanking my dear colleague who has come all the way from Delhi. டெல்லியில ரொம்ப அருமையான தமிழ் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற தமிழர், தமிழ் குறித்து எந்த ஒரு புத்தக வெளியீடு அல்லது தமிழுக்கான ஒரு சிறப்பு நிகழ்ச்சி என்றாலும் அதனை துவங்குவதில் அவர்தான் முன்னணியில் இருப்பார். அவரும் இங்கே இருப்பது கூடுதல் மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி மேடம், வந்து எல்லாம் பண்ணி கொடுத்ததுக்கு. Just now this a time to honour madam.
Photographer நேரா வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
Chennai போரூரிலே இன்றைய தினம் இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கின்ற அப்போலோ டென்டல் மருத்துவமனை இளம் மருத்துவர்கள் அஹ், வைபவ் தீபலட்சுமி அவர்களால் இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கின்றது. அதனை துவக்கி வைத்து இந்த பகுதியிலே மிகச்சிறந்த மருத்துவமனையாக இந்த மருத்துவமனை திகழும் என்று வாழ்த்துவதிலே எனக்கு உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சி. போரூரின் அஹ், இந்த பகுதியிலே இந்த மருத்துவமனை as a part of an Apollo venture வருவது என்பது உண்மையிலே மிகுந்த மகிழ்ச்சியான விஷயம். இந்த பகுதி மக்களுக்கு அஹ், பல் மருத்துவம் சார்ந்த அத்தனை விஷயங்களுக்கும் இது மிகுந்த உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். We have come a long way regarding dental um, health and hygiene. It's no longer associated with beauty. அது ஒரு ஆரோக்கியமான விஷயம் என்கின்ற ஒரு புரிதலோடு அஹ், பல் அஹ், மருத்துவம் குறித்ததான ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கவும் அந்த தேவைகளுக்கு இந்த பகுதி மக்களுக்கு சேவை செய்யவும் அஹ், அப்பல்லோ மருத்துவமனையினுடைய இந்த பல் மருத்துவமனை இங்கே துவங்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
மேடம், ராகுல் காந்தியோட தேர்தல் வாக்கு திருட்டு சொல்லிட்டு கேரள பீகார்ல
மிகப்பெரிய அஹ், எழுச்சியான ஒரு அஹ், அலையை அது உருவாக்கி இருக்கின்றது. நேற்றைக்கு முன்தினம் அஹ், மதிப்பிற்குரிய அஹ், ராகுல் காந்தி அவர்களும் நம்முடைய தேஜஸ்வி யாதவ் அவர்களும் அஹ், மேற்கொண்டு வருகின்ற அந்த பயணத்திலே மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களும் கலந்து கொண்டார். அவர் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இது பீகார் தேர்தலுக்கான ஒரு விஷயம் மட்டும் அல்ல, இந்தியா முழுவதையும் உலுக்கி போடுகின்ற வாக்கு திருட்டை உலகம் முழுவதற்கும் வெட்டமெளிச்சமாக்குகின்ற ஒரு முயற்சி என்று சொன்னார். பாராளுமன்றத்திலே சென்ற மாத ஒரு முழு கூட்டத்தொடரிலும் எதிர்க்கட்சிகளாகிய நாங்கள் இது குறித்து தினமும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். மிக முக்கியமாக எலெக்ஷன் கமிஷன் அந்த அலுவலகத்திற்கு சென்று அவர்களுடைய வாசலிலே முன்பாக இருந்த அனைத்து கட்சியினரை சார்ந்தவர்களும் எதிர்ப்பை பதிவு செய்தோம். இது ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தன்னுடைய கையில எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். மாநில சுயாட்சி, மாநில உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடுகின்ற தமிழ்நாடு, நம்முடைய மாநிலத்தினுடைய பெருமை மிகுந்த முதலமைச்சர் அவர்களுடைய இந்த கூட இணைந்து பயணிக்கின்ற இந்த வழிகாட்டுதலோடு பயணிக்கின்ற இந்த விஷயத்தில் மிக மிக முக்கியமாக அதிக கவனம் எடுத்திருக்கின்றது.
அதே போல அதிமுக வந்து ஆர்எஸ்எஸ் வழி நடத்தினா என்ன தப்புன்னு சொல்லிட்டு
அதற்கு அதிமுகவினர் தான் பதில் சொல்ல வேண்டும்.
அதே போல
அவர்களுடைய சித்தாந்தம் குறித்து அவர் கேட்கின்ற கேள்விக்கு அவர்கள் தான் சரியான பதிலை தர வேண்டும்.
அதே போல தற்பொழுது மதுரையில மாநாட்டு விஜய் வந்து அந்த மேடையில் வந்து அதிகமா திமுக கூட்டணி அதாவது அடிமை கூட்டணி ஒரு பக்கம் என்றால் பாஜகவுடன் திமுக மறைமுகமாக கூட்டணி வைத்துள்ளது. நான்கு ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு செல்லாத முதல்வர் வந்து இந்த முறை சென்றதுக்கு காரணம் திமுக மீது நடத்தப்பட்ட ரைடு. அது மட்டும் இல்லாம முதல்வர் வந்து அங்கிள் அப்படின்ற ஒரு வார்த்தையும்
நிதி ஆயோக் கூட்டம் என்பது ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டினுடைய ஒரு அமைச்சர் செல்லலாம், முதலமைச்சர் செல்லலாம். முதலில் அதை எல்லாவற்றையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நிதியமைச்சர் தவறாமல் கலந்து கொண்டிருக்கின்ற கூட்டம். சில கூட்டங்களில் நம்முடைய தேவைகளை ஒன்றிய அரசாங்கத்திடம் பலமுறை எடுத்துச் சொல்லியும் அவர்கள் செவி சாய்க்காமல் இருந்த சமயத்தில் கூட சில கூட்டங்களில் நாம் நம்முடைய எதிர்ப்புணர்வை பதிவு செய்வதற்காக அவர் இருந்திருக்கலாம். ஆனால் எல்லா கூட்டங்களிலும் தமிழ்நாட்டினுடைய தேவைகள் குறித்து ஒன்றிய அரசாங்கத்திற்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே மாற்று கருத்து கிடையாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, புதிதாக செல்வது என்பது அங்கே ஒன்றும் அவசியமே இல்லை. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரையிலும் மட்டுமல்ல, இனிமேலும் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எங்கள் மடியில் கனமில்லை, ஆகவே பயமில்லை. இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து காத்திரமாக அனைத்து விஷயத்திலும் குரல் எழுப்புகின்ற முதல் குரலை பதிவு செய்கின்றவர் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான்.
சட்டமன்ற தேர்தலில் நேரடி போட்டி வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல பிரதமர் மோடியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆட்சி செய்வது வந்து பொதுமக்களை பாதுகாப்பு இல்லாட்டி சிறுபான்மையினர் ஒடுக்குமுறைக்காக மத்திய அரசு கொடுத்து கேள்வி கேட்கிறாரு.
ஜனநாயக நாட்டிலே யார் வேண்டுமானாலும் யாரையும் எங்களுக்கும் உங்களுக்கும் தான் போட்டி என்று சொல்லலாம். திமுக வளர்ந்து நிற்கின்ற ஆலமரம், எத்தனையோ சவால்களை இதுகாரும் சந்தித்து வேரூன்றி நிற்கின்ற ஒரு இயக்கம். ஆகவே திமுகவினுடைய இலக்கு என்பது நாங்கள் நான்கு ஐந்து வருட காலம் உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னென்ன விஷயங்களை செய்திருக்கின்றோம், இத்தகைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம் என்று நாங்கள் செய்வதை சொல்லி அவர்களிடம் நம்பிக்கையோடு சென்று வாக்கு சேகரி சேகரிப்பதுதான். அவர்கள் சொல்வது இவர்கள் சொல்வது சவால்களை எல்லாம் நாங்கள் பெரிதாக பொருட்படுத்துவது கிடையாது.
கடைசி கேள்வி, தற்பொழுது விஜய் அவர்கள் வந்து அந்த மாநாட்டில் முதல்வர் கொடுத்த அங்கல் என்று சொன்ன காரணம் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது திமுகவினர் முதல்வர் அவர்கள் அப்பாவுக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டு வராங்க. அந்த பிம்பத்தை உடைப்பதற்காக விஜய் வந்து தற்பொழுது முதல்வரை பார்த்து அங்கல் சொல்லியிருக்காங்க சொல்லி அரசியல் விமர்சகர்கள் பற்றி.
பிம்பங்களை உடைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ எங்க எல்லாத்துக்குமே குடும்ப தலைவர் என்றால் நாங்கள் எங்களுடைய கழக தலைவரை தான் குடும்பமாக நினைப்போம். அதுபோல அப்பா என்று அவர் கொண்டு வந்திருக்கின்ற தாயுமானவர் திட்டம், புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம், இவை அனைத்துமே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவர் எப்படி ஒரு தாயுமானவராக இருக்கிறார் என்பதால் அன்பின் மிகுதியால் தமிழ்நாட்டு மக்கள் அவரை அழைக்கின்ற ஒரு விஷயம். இதிலே உடைக்க வேண்டிய அவசியம் அல்லது புதிதாக கட்டமைக்க வேண்டிய விஷயம் ஒன்றுமே கிடையாது.